சில ஆள்லாம் சர்ச்சுக்கு வர்றது பெறங்கையை கட்டிக்கிட்டே இருக்கிறது பாடா பாடுங்க கையா தட்டுங்க காணிக்க பாடுங்க ஊழியம் தோ அவக செய்வாங்க தசுவாதம் தோ அவங்க கொடுப்பாங்க சபையை கூட்டுறது தோ அவக கூற்றுவாங்க தோத்திர ஆசிர்வாதம் அத எனக்கு என்ன செய்யுங்க போட்டுருங்க போடுவாரு எதுலயும் ஒரு இன்வால்மெண்ட் கிடையாது சின்ன பிள்ளைங்க ஊழியம் நடக்கும் அப்படியே எட்டி பாக்குறது வாலிபர் ஊழியத்தை பார்க்கறதே இல்லை சபையில என்ன நடக்குதுன்னு சிலருக்கு தெரியறதே இல்லை வர்ற உக்கார தூங்க தண்ணிய குடிக்க எந்திரிச்சு போய் முடிக்க குடிக்க எந்திரிச்சு போய் முடிக்க அப்படியே இருக்க அப்புறம் போயிட இதுதான் சபையா சச்ச கட்டடிக்கிற ஆளு இல்லையா பரலோகத்தை பார்க்க முடியாது நரகத்தை வேணா பார்க்கலாம் இந்த சச்சை கட்டடிக்கிறது மச்சான் பத்திரிக்கை வச்சிட்டாங்க மாமா பத்திரிக்கை வச்சிட்டாங்க ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் போன வர எங்கே போனீங்க ஃபங்க்ஷன் இந்த வாரம் எங்கே போனீங்க ஃபங்க்ஷன் வர வர ஃபங்க்ஷன் இப்படியே ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனே போய்கிட்டு இருந்தா உன் லைஃப்பில் எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகாமல் போயிடும் ஃபங்க்ஷனாக மச்சான் வச்ச இந்த அம்மா தூண்டு பத்திரிக்கை உனக்கு பெருசா இருக்கே இயேசுநாதர் வச்சிருக்கிறாரு இவ்வளவு பெரிய பத்திரிக்கை மச்சான் விட்டு பத்திரிக்கை அந்த பத்திரிக்கையை நம்பி போனா ஒரு பிரியாணி தான் கிடைக்கும் அதுவும் குழஞ்சு போயிருக்கும் ஏசுராதேங்க ஆனா இந்த பத்திரிக்கையை நம்பி வா கிருப வரம் பெலன் அபிஷேகம் உயர்வு மேன்மை ஐஸ்வரியம் ஞானம் மீட்பு ரட்சிப்பு நித்திய ஜீவன் பர்லோகம் அச்சம் அச்சாரம் கிளம்பி பசுக்கு பசுக்கு பிரியாணி வேற எங்கேயுமே பிரியாணி கிடைக்காதா தீய பிரியாணி கிடைக்காதா செவ்வா கிழங்கு பிரியாணி ஞாயிற்றுக்கிழமை மத்தியாண்ட சொல்லு மத்தியானத்துக்கு போரா வர்றேன் போறேன் அவரை பார்க்க போறேன் ராஜாவை பார்க்க போறேன் ஆராதிச்சு வந்து பிரியாணி சாப்பிடுறேன் இல்ல நீ வந்தா கல்யாணத்துக்கு வந்தா தான் பிரியாணி போங்கடா டேஸ் என் கூட இயேசு உலகம் அவ்வளவுதாங்கும் மனுஷன் அவ்வளவுதான்பா மருத்துவர் கூட அவ்வளவுதான் அப்படி சொல்லுவார் இனிமேதான் உலகம் ஆனா ஏசுநாதர் மட்டும் எல்லாமே எல்லாமே உன் வாழ்க்கையில தான் டாக்டரு நம்ம சரீரத்தை பத்தி படிச்சவரு நம்ம சரீரத்தை படைச்சவர் உம் டாக்டர் சரி பண்ணுவார் ஏசுநாதர் இல்லன்னா கூட புதுசா தருவார் சிலருக்கு டாக்டர் எனக்கு வந்து ஃபைல் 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 போட்டு ஃபைல் ஃபைல் உனக்கு ஒரு ஒரு ஃபைல் தானே கொடுத்திருக்கிறாரு எனக்கு மூணு ஃபைல் கொடுத்திருக்கிறாரு அதில் ஒரு பெருமை கொடுத்திருக்க அப்படின்னா மூணு மாசத்துல முடிய போகுதுன்னு அர்த்தம் ஏசுனாரு என்ன தெரியுமா சொல்றாரு டாக்டரு பத்தி தான் எழுதியிருக்கிறாரு நான் உன்னை பத்தி என் உள்ளங் கையில எழுதியிருக்கேன் அவர் ஃபைல்ல நான் குறை அவர் சொன்னாரு இவர் சொன்னார் சர்ச்சில் இருக்கிறவங்களும் ரொம்ப நல்லவங்க தான் வந்திருப்போம் ஆனா ரைட்ல திரும்பினா ஒரு தொத்திரம் லெஃப்டில் திரும்பினா ஒரு வள் தொத்திரம் வள்ளு வள்ளு எல்லாம் தான் இருக்கு நான் உங்களை சொல்லல பொதுவாக சொல்றேன் நீங்க முறைக்கிறத பார்த்தா நீங்க தான் போலியாவா பொறாமை எரிச்சல் கசப்பு சண்டை விரோதம் எல்லாம் சச்சுக்குள்ளதான் அப்படின்னு மூக்க மூன்று கிளவுக்கு வீங்க வைக்கிற அக்கா தான் பாட்டு பாடுனா பொறாம காணிக்க போட்டா பொறாம சாட்சி சொன்னா பொறாம ஊழியை செஞ்சா பொறாம ஒரு நல்ல புடவை கட்டிட்டு வரக்கூடாது புடவை கட்டிட்டு வந்துருக்காரு அப்புறம் வேட்டி சட்டையா போட்டு வர சொல்ற புருஷன் கூட வந்தா புருஷன் கூட பாரு அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்க வர முடியும் ஒரே பொறாம பாட்டு பாடுறாளா பாட்டு நான் எல்லாம் பாடுனா எல்லாம் ஓடிடுவாங்க பாட்டு பாடுனா பொறாமை கத்தர் பயன்படுத்திட்டா போறாங்க கச்சுக்குள்ளியம் உடனே வேற சச்சு வேணாம் எனக்கு இந்த பாஸ்டர் வேணாம் எனக்கு இந்த அக்கா வேணாம் அப்படின்னு நிறைய பேர் கோவிச்சுக்கிட்டு புசுக்கு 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 புசுக்குன்னு போயிடுறாங்க கோர்க்கணும் சபையோட கரம் கோர்க்கணும் சபையின் ஊழியக்காரரோட கரம் கோர்க்கணும் அல்ல சொல்லுங்க நீ மட்டும் போயிட்டு வா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போங்கிற மாதிரி சர்ச்சுக்கு நீ மட்டும் போயிட்டு வா அப்புறம் நீங்க சச்சுக்கு போற பர்லோத்துக்கு போயிடுவாங்க நீங்களை பாரு தோத்திரம் ஆயிரம் ரூபா காசு கொடுக்குறான்னா அத்தனை பேரும் போய் நிக்க முடியுதுன்னா பரலோகத்துக்கு நம்ம போக போற நாம நம்மள ஆயத்தைப்படுத்துகிற சபைக்கு ஆலயத்துக்கு குடும்பமா போக வேண்டியது இல்லையா வா தேவனை தேடி குடும்பமா போனும் நானும் என் வீட்டாருமோ வென்றால் கத்தரே பிள்ளைகளை விட்டுட்டு பெத்தோகம் மட்டும் வர்றது பெத்தோக வீட்டில இருந்துட்டு பிள்ளைகளை மட்டும் அனுப்புறது நோனோ நோ சபையோட தேவனோட தரிசனத்தோட ஊழியத்தோட ஊழியக்காரரோட நீங்கள் கரம் கோர்த்து பயணிக்கும் பொழுது மட்டும் தான் நீங்க காத்திருந்த நன்மைய உச்சிதத்தை அற்புதத்தை ஆசீர்வாதத்தை உங்க கண்களால பார்க்க சொல்லுங்க குடும்ப ஜபமா எல்லாரையும் ஒன்னு கூட்டி ஜபம் பண்ணுங்க ஆலயத்துக்கு வர்றதா எல்லாரும் ஒன்று கூடி ஆலயத்துக்கு வாங்க எல்லாத்துக்கும் காரணம் ஜபம் பண்ணணுமா பயில் படிக்கணுமா எப்போ பாரு பயில் பொடி பயில் பொடி பயில் பொடி எப்போ பாரு வாசம் போடு வாசம் போடு வாசம் போடு சச்சுக்குவா ஜோம் பண்ணு இதை விட்டுரு அதை விட்டுரு அதை விட்டுரு இதை விட்டுரு அப்படின்னு பிரசங்கம் பண்ணுறாங்க அப்படின்னு ஆண்டவற்ற கத்துடைய வார்த்தையை குறை சொல்றது குத்தப்படுத்துறது சாக்கு போக்கு சொல்றது காரணம் சொல்றது அறந்தோர் சர்ச்சுக்கு வந்துடணுமா எல்லா சபத்துக்கும் வந்துடணுமா வலிபுரு கூட்டத்துக்கு வந்துடணுமா உவாசத்துக்கு வந்துடணுமா அப்படின்னு கேட்குறோம் ஆண்டவர் நம்மளை பார்த்து ஒன்று நான் உசுரோட வைக்கணுமா அப்படி சொன்னார்னா எப்படி இருக்கும் எல்லா நியாயத்துக்களுமே சர்ச்சுக்கு வரணுமானு கேட்குறிய பயில் படிக்கணுமானு கேட்குறிய ஊழியம் செய்யணுமானு கேட்குறிய நான் ஒன்றா உசுரோட வைக்கணுமா இன்னைக்கு ராத்திரி அல்லையா ஆளுகளை பாரு சிலர் கம்ப்ளைண்ட் பாஸ்டா என் பிள்ளை அடங்க மாட்டுக்குவா சார் என் பிள்ளை கீழ்ப்பிடி மாட்டுக்குவா சார் நான் சொன்ன என்ன சொன்னாலும் கேட்க மாட்டுக்குவா சார் கேட்காது சிஸ்டர் இருந்து சொல்றத நீ கேட்கறியா கத்தர் சொல்றத நாம கேட்கிறோமா ஊழியக்கார் மூலம் வர்ற கட்டளைக்கு நாம செபி கொடுக்கிறோமா நாம எந்த கட்டளைக்கும் கீழ்படுறது இல்ல ஊழியக்கார் சொல்றது கீழ்படுது பை பைபிள் சொல்றது கீழ்படுது இல்ல அப்புறம் நான் சொல்றது மட்டும் என் புள்ள எப்படி கேட்கும் மனுஷன் எதை விதைக்கிறானோ அதைத்தான் அதைத்தான் இருப்பான் மனம் திரும்பணும் அப்படின்னு ஆண்டு சொன்னா மனம் திரும்புவோம் ஞானசான எடு அப்படின்னு ஆண்டு சொன்னா ஞானசானம் எடுப்போம் பைபிள் படி ஜோமண்ணு ஆலயத்துக்கு வா என்ன நம்பு விசுவாசி பாவத்தை விடு மாறுபாடான சந்ததியை விடு அருவருப்பை தூக்கி எறி உபவாசம் பண்ணு செய்யு சாட்சியா விடு இருபதுக்கும் காதல் அறுபதுக்கும் காதல் என்ன அமைதி டச்சிங் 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 ஒரு காலத்துல தான் காதலை பத்தி பேசணும் இப்ப அறுபதுக்கும் காதல் எதிர் வீட்டு ஜன்னல் ஆட லைசன்ஸ் ஹோல்டர் எல்லாம் நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம் நம்மள யாரும் நினைச்சிக்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்கன்னு தொதறான் அப்பம் பூமி எங்கும் சுத்தி பார்க்கிற கத்துடி ஏழு கன்கள் நம்மளை என்ன செய்து பாக்குதே இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள் நாளைக்கு நீங்கள் அற்புதங்களை காண்பீர்கள் யோசுவா மூணு அஞ்சு பரிசுத்தம் கையை உயர்த்தி ஆமேனா ஆசீர்வாதத்தை பார்க்கணுமா கட்டளை கத்தர் எனக்கு என்ன சொல்றார் அவர் வார்த்தை என்ன சத்தியம் என்ன ஹலோ அமே சில அண்ணம்மா கல்யாணம் ஆனதே மறந்துருது நம்ம அப்பப்பா ஞாபகப்படுத்துறோம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு ஓ ஆமா அப்படின்ற கல்யாண வயசுல ஒரு பொம்பளை மறந்துருது சொல்ல வேண்டியதா இருக்கு அக்கா உனக்கு கல்யாண வயசுல ஒரு புள்ள இருக்குதுக்கா இப்ப கூட அதோட தான் நீ போட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு சில சமயம் நம்ம கிட்ட நேரடியா சொல்லுவாரு நம்ம கேட்கலன்னா பலிபிடத்திலிருந்து வரும் என்ன நம்ம பாஸ்ட் சொல்லியும் வெளியூர் காரணம் கூப்பிட்டு வருவார் சொல்லுங்க அப்பா அவன் மூலமா சொல்லுவார் அவர் நோக்கம் எப்படி ஆகிலும் அந்த இடத்துல இருந்து நம்மளை நகர்த்தணும் சொல்லுங்க அந்த சூழலிருந்து நம்மளை தூக்கணும் அப்படியே உக்காந்துக்கிறது தோத்திரம் நமக்கு நாமளே ஒரு வட்டத்தை போட்டு அதிலே உக்காந்து எந்திரி பேசுவார் புருஷனை அடிக்கிற சண்டை போடுற மனைவியை கை நீட்டுற தர மாட்டேங்கிற ஊழியம் செய்ய மாட்ட சாட்சி இல்லை வாய் ரொம்ப நீளமா இருக்கு மாற்று மனம் அப்படின்னு பிரசவம் பண்ணா ஏவ போட்டு கொடுத்தா எவ்வளவு போட்டு குடுத்துட்டா போல தெரியுது விசிட்டிங் போயிருப்பாரு அவ சொல்லி கொடுத்துருப்பா அத காதுல வாங்கி நம்மள குத்து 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 குத்துடும் பாஸ்டரா பாஸ்டர் போன வாரம் கொடுத்த ஃபிளைட் கிஸ்ஸா வாபஸ் வாங்குறேன் தோத்து பிரசங்கம்மா பிரசங்கம் சபையை மாத்துறா பாஸ்திர மாத்திரா ஏன் ரொம்ப கண்டிஷனாக பேசுகிறாரு ரொம்ப கட்டளையாக பேசுகிறாரு எப்போ பார்த்தாலும் கட்டளையாகவே பேசுகிறார் அது எனக்குன்னே பேசுகிறாரு அப்புறம் உனக்குன்னு பேசாமல் ரோட்டில் இருக்கிறவனுக்கு பேச முடியும் என்ன பேச காணா பள்ளிக்கூடத்தில் பய பாடம் படிக்கப் போகிற பய இந்த டீச்சர் எப்போ பார்த்தாலும் எனக்குன்னு தான் டீச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ குளத்தாங்கரியில் போய் டீச்சர் பாடம் எடுக்க முடியா பள்ளிக்கூடத்துக்கு வந்த பயலுக்கு தான் பாடம் எடுக்க முடியும் அதே மாதிரி சச்சுக்குள்ள இருக்கிற நமக்கு தான் சத்தியம் சத்தியம் நம்மளை உருவாக்குது சத்தியம் நம்மளை உயிர்ப்பிக்குது ஆசீர்வாதமா பேசுறப்ப மட்டும் என்னே குத்துறாருனா அப்ப மேட்ரு வந்துட்டு இருக்குன்னு ஒத்துக்கிறீங்கள என்னவே குத்துறாருனா அப்ப மேட்ரு என்கிட்ட இருக்கு நம்மளை பாதிக்காத ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா நம்ம என்ன கேட்போம் யாருக்கோ போகுதுரா தோதுரா யாரோ ஒரு பாக போல பின்னால அதான் போய்கிட்டு இருக்கு அப்படித்தானே கேட்போம் நம்மளை சுருக்குதுன்னா என்ன அர்த்தம் மேட்ரு உள்ள இருக்குன்னு அர்த்தம் அப்ப மாத்தணும்ல மாறணும்ல நான் அப்படி எதோ இருப்பேன் பட மாட்டேன் துதிக்க மாட்டேன் ஆராதிக்க மாட்டேன் சர்ச்சுக்கு குற மாட்டேன் எப்படியாவது ஒரு கதா வருவேன் அப்படியே வந்தாலும் கண்ணு மூடிட்டு இருப்பேன் தண்ணி எடுத்து குடிப்பேன் போக்குவரத்துமா இருப்பேன் எஞ்சி போவேன் திரும்ப வந்து உட்காருவேன் இருக்கீங்களா லேட்டாக தான் வருவேன் ஃபாஸ்டா போயிடுவேன் இப்படித்தான் நீங்கள் ஆயிரம் பிரசங்கம் பண்ணுங்கள் நீங்கள் ஆயிரம் சத்தியம் சொல்லுங்கள் நான் மறந்துட மாட்டேன் நான் மாற மாட்டேன் நான் போட்டிருக்கிற வட்டத்துக்குள்ளே நான் அப்படியே தான் இருப்பேன் பத்து பேரை குறை சொல்லுவேன் பாஸ்ட்ரியாவுக்கு பாம்பு பார்ப்பேன் தோத்திரம் ஏதோ பிரச்சனை பண்ணுவேன் ஏதோ கலவரம் பண்ணுவேன் நான் போட்ட பிளானில் தான் நான் இருப்பேன் நான் நான் தான் என்னை மாற்றிக்க வாய்ப்பே இல்லை எனக்கு நாசிரியத்துனா நாசிரியத்து தான் நான் போட்ட வட்டத்தில் அப்படியே இருப்பேன் காதல் காதல் காதலுக்குள்ளே இருப்பேன் இச்சைக்குள்ளே இருப்பேன் தோத்திரம் பொருளாசைக்குள்ளே இருப்பேன் அப்படின்னு எனக்கு பிரியமான வட்டத்துக்குள்ளே நான் இருப்பேன்னா இருப்பேன் செத்து போயிருவா அல்ல சொல்லுங்க ஆசீர்வாதம் பார்க்காமலேயே செத்து போயிடுவா மறுக்கேயா